ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், Nee Naan Kaadhal அடுத்து வர எபிசோடில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்னைக்கான எபிசோட் அதிரடியான எமோஷனல் எபிசோட் அப்படின்னே சொல்லலாம். ராகவ அபி பார்த்ததுமே ரொம்ப எமோஷனலாக கதறி அழுதாங்க. அபியை பார்த்த ராகவ் உன்னை பார்க்காம எங்கே நான் இறந்து போயிடுவனோ அப்படின்னு சொல்லி கண் கலங்க வச்சுட்டாரு. ரொம்பவுமே எமோஷனலாக வந்து கதையை கொண்டு போய்கிட்டு இருக்காங்க. இன்னைக்கான எபிசோடில் மென்டல் முரளி பண்ணதெல்லாம் பார்க்கும்போது ரொம்பவுமே இரிட்டேட்டாக இருந்துச்சு. ஏன்னா இப்போ குட் பேட் அக்லி படம் ரொம்பவுமே ஃபேமஸாக ஓடிக்கிட்டு இருக்கு. அதில் தல அஜித் போட்டிருக்க அந்த சட்டையை போட்டுக்கிட்டு இன்றைக்கி பண்ண இரிட்டேட்டு, ஏற்கனவே பண்ணுறதெல்லாம் ஓவர் ஆக்ஷனு, இன்றைக்கி வேறு ரொம்பவுமே ஓவர் ஆக்ஷன் பண்ணிட்டாங்க. கடைசியில் பார்த்தோம் அப்படின்னாக்கா ராகவ வந்து உயிரோடையே பார்த்தோம் அப்படின்னாக்கா புதைச்சிட்டாங்க. இப்போ புதைச்சதுக்கப்புறம் எல்லாருமே அப்படி இப்படி ஏமாற்றி போய் சொல்லிட்டாலும் இப்போ மூஞ்சி கழுவும் போது ஃபாதர் வந்து பார்த்துட்டாங்க நல்லாவே முரளியோட மூஞ்ச. அடுத்து வந்து பார்த்தோம்னா ஆகாஷ், அபி, அனு 3 பேர் வந்து அந்த ஃபோட்டோலாம் காட்டி விசாரிக்கும் போது முரளியை பார்த்ததாகவும் சொல்லிட்டாங்க, ராகவ் இப்போ தான் புதைச்சோம் அப்படிங்கிற விஷயத்தையும் சொல்லிட்டாங்க. இதெல்லாம் கேட்டதுமே பார்த்தா ஒரு பக்கத்து ஆகாஷ் அப்படியே கதறி அழுகுறாரு, அபி கதறி அழுகுறாங்க, அணுவும் கதறி அழுதுகிட்டு இருக்காங்க. இப்போ இந்த விஷயத்தெல்லாம் கேள்விப்பட்டதுக்கப்புறம் எந்த இடம்னு சொல்லிட்டு இப்போ அந்த அதாவது வந்து அந்த ஃபாதரை கூட்டிகிட்டே வருவாங்கன்னு தான் நான் நினைக்கிறேன். இப்போ எப்படி பார்த்தாலும் அது எந்த குழி அப்படின்னு கண்டுபிடிக்கிறதுக்காக தான் பார்த்தா அந்த கையில் கட்டியிருந்த அந்த அந்த கவுர் இருக்குல்ல, அதை வச்சு கண்டுபிடிப்பாங்களாட்டிருக்கு. கடகடன்னு தோண்டி எடுத்துட்டாங்கன்னா பரவாயில்ல. ஏன்னா ஏற்கனவே அந்த அதாவது அந்த குழிக்குள்ளார பார்த்தோம்னா ராகவோட மூஞ்ச காட்டுறாங்க. அவர் பார்த்தோம்னா அப்படியே வந்து மூச்சு திணற மாதிரி அப்படியே காட்டியிருந்தாங்க. அதனால் அது ரெடியாக இருக்க போகுது நாளைக்கான எபிசோட். இப்போ எப்படி பார்த்தாலும் இதெல்லாம் பண்ணது முரளி தான் அப்படின்னு சொல்லி தெரிஞ்சிட்டதுனால இப்போ தான் வந்து அந்த பயம் அதிகமாகுது. எந்த பயம் அப்படிங்கிறது உங்களுக்கு புரியுதா? அதாவது கதையை முடிக்க போகிறாங்களோ அப்படிங்கிற பயம் அதிகமாகுது. ஏன்னா இவ்வளோ அளவுக்கு துணிஞ்சதுனால இதுக்கப்புறமும் முரளியை வந்து சும்மா விட்டு வைக்க மாட்டாங்க, அடித்து கையை காலை பிச்சு போட போகிறாங்கன்னு நினைக்கிறேன். ஆனால் ஏன்னா ஃபாதர் தான் வந்து அந்த ஃபோட்டோ பார்த்ததுக்கப்புறம் இந்த ஃபோட்டோவில் இருக்கவங்களே இங்கே பார்த்தேன், இவரை தான் வந்து வந்து புதைச்சிட்டு போனாங்க, அவர் தான் அந்த விஷயத்தெல்லாம் கூட இருந்து செஞ்சார் அப்படிங்கிற எல்லா டீட்டெயிலும் சொல்லிவிடுவார். அப்போ இவ்வளோ பெரிய ஒரு பித்தலாட்டம் பண்ணதுனால இதுக்கப்புறம் முரளியை சும்மா விட்டு வைக்க மாட்டாங்க. நல்ல வேலைக்காக பார்த்தா இதெல்லாம் பார்க்கும்போது எப்படியோ அபி இவங்கெல்லாம் சேர்ந்து ராகவை காப்பாற்றிடுவாங்க அப்படிங்கிறது ஒரு பக்கத்து சந்தோஷமாக இருந்தாலும் கதை எதுவும் முடிச்சு வச்சு விடாதீங்கப்பா, நீங்கள் போகிற ஃபாஸ்ட்டாக பார்த்தா ரொம்ப பயமாக இருக்குது, சீரியல் போகிற வேகத்தோட ரொம்ப வேகமாக போயிட்டு இருக்கீங்களேப்பா அப்படிங்கிற மாதிரி தான் யோசிக்க தோணுது. எப்படி பார்த்தாலும் இன்றைக்கி சூப்பரான ஒரு ப்ரொமோ வரும். அந்த ப்ரொமோ நாளைக்கான ஸ்டோரி இன்னும் கொஞ்சம் மூவ் பண்ணுற மாதிரி காட்டுவாங்களா இல்லை அடுத்த வாரத்துக்கான கதையை காட்ட போகிறாங்களா அப்படிங்கிறது தெரியல. அப்படி எதுவும் ப்ரொமோ வந்துச்சுன்னா அது சம்மந்தமாக நம்ம இன்னொரு இது ரிவ்யூ பேசலாம். இப்போ எப்படியோ நாளைக்கான எபிசோடு செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக வந்து ராகவ நல்லபடியாக காப்பாற்றிடுவாங்க. ஆனால் அதுக்கப்புறம் அவங்க என்ன பண்ண போகிறாங்க அப்படிங்கிறது நமக்கு கொஞ்சம் திக்கு திக்குன்னு தான் இருந்துகிட்டு இருக்கு. இந்த வாரத்துக்கான ப்ரொமோவாக இருக்கட்டும், அதாவது வீக்கெண்டில் வருதுல்ல அந்த ப்ரொமோவாக இருக்கட்டும், அடுத்த வாரத்துக்கான ஸ்டோரியாக இருக்கட்டும், அதெல்லாம் வச்சு தான் கண்டிப்பாக நம்ம இந்த ஸ்டோரி வந்து சீக்கிரமாக முடிக்க போகிறாங்களா கண்டினியூ பண்ண போகிறாங்களா அப்படிங்கிறத நம்ம பேச முடியும். இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸை தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.